Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஸ்ரீபெரும்புதூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடங்களை ஏ சி சண்முகம் அவர்கள் திறந்து வைத்தார். ஏசிஎஸ் கல்வி குழுமம் சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஏழு வகுப்பறைகள் கொண்ட கட்டிடங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் ஏசிஎஸ் குழுமத்தின் நிறுவனரும் புதிய நீதி கட்சியின் தலைவருமான ஏ சி சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு வகுப்பறைகளை திறந்து வைத்து பார்வையிட்டு மாணவ மாணவிகளின் பயன்பாட்டுக்கு அர்ப்பணித்தார். தலைமை ஆசிரியை ஞான செல்வ ஜோதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏசிஎஸ் கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் லலிதா லட்சுமி சண்முகம், ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி செயலாளர் ஏசிஎஸ் அருண்குமார், முதன்மை கல்வி அதிகாரி வெற்றி செல்வி, மாவட்ட கல்வி அதிகாரி செந்தில்குமார், ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, மாணவிகளின் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஏ சி சண்முகம் அவர்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் மூன்று பள்ளிகளுக்கு இதுவரை வகுப்பறைகள் கட்டி கொடுத்துள்ளோம். காஞ்சிபுரம் மாவட்டம் செம்மஞ்சேரியில் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் ஏழு வகுப்பறைகள், ஒரு ஆய்வகம் மற்றும் ஆண்கள் மற்றும் பெண்கள் கழிவறை, துரைப்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஏழு வகுப்பறைகள், ஒரு ஆய்வகம், இரண்டு கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன. மேலும் தற்போது ஸ்ரீபெரும்புதூர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முதல் கட்டமாக ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி செலவில் பள்ளி கட்டடம், இரண்டு கட்டமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி செலவில் ஏழு வகுப்பறைகள் கொண்ட கட்டிடங்களையும் மாணவிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் வேலூர் தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட உள்ளேன். இப்பொழுதே தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறேன். நான் வெற்றி பெற்று என் வெற்றி மாலையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சமர்ப்பிப்பேன். மாநில அரசு செய்யும் பல்வேறு நலத்திட்டங்கள் மத்திய அரசின் நிதி உதவிகளை கொண்டு செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் மாநில அரசோ எந்த இடத்திலும் மத்திய அரசை முன்னிறுத்துவதில்லை என்று அவர் கூறினார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் செம்மஞ்சேரியிலே ஒரு அழகான இரண்டு மாடி கட்டிடத்தை கட்டி கொடுத்திருக்கிறோம். அதிலே ஏழு வகுப்பறைகள், ஒரு ஆய்வுக்கூடம் லேப், மூன்று ஆண்கள் கழிப்பிடம், மூன்று பெண்கள் கழிப்பிடம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டம் துரைப்பாக்கத்திலே ஏழு வகுப்பறைகளும் ஒரு ஆய்வுக்கூடமும் இரண்டு ஆண்கள் இரண்டு பெண்கள் கழிப்பறை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் மேல்நிலை மகளிர் மேல்நிலை பள்ளியிலே எட்டு வகுப்பறைகள் கட்டி கொடுத்திருக்கிறோம். இது மொத்தத்தில் சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலே ஏசிஎஸ் கல்வி குழுமம் இதை கட்டி கொடுத்திருக்கிறது. எங்களது மூன்றாவது சமர்ப்பணம் தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கின்ற எதிர்கால மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் இலவசமாக கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்திற்கு ஒரு அதுவும் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு கட்டி கொடுத்ததிலே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அது. ஆகவே இது போன்று பல பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பட்ஜெட் கூட்டம் சார், பட்ஜெட் கூட்டம் எதிர்பார்த்த அளவு இல்லை என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். குறிப்பாக பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதியிலே என்ன நிறைவேற்றினார்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். இது மூன்றாவது பட்ஜெட் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த மூன்று பட்ஜெட்டிலே சொன்னதை அவர்கள் செய்யவில்லை. அதாவது கிட்டத்தட்ட பல உதாரணங்களை அதற்கு எடுத்து சொல்லலாம். வங்கி கடனை, மாணவருடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும். எந்த மாணவருடைய கல்வி கடனை ரத்து செய்ய இதுவரை எந்த மாணவருடைய கல்வி கடனும் ரத்து செய்யவில்லை. அட்லீஸ்ட் குறைந்தது வட்டியாவது ரத்து செய்ய செய்திருக்க வேண்டும். ஆகவே செய்யவில்லை. அதே போல் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்பாகும் என்று சொன்னார்கள், அதுவும் கொடுக்கவில்லை. இதுபோன்று கிட்டத்தட்ட பல திட்டங்கள், அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் நடைமுறைக்கு வரவில்லை என்பதையும் நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். இந்தியாவிலே இருந்து பணம் வரவில்லை, நிதி வரவில்லை என்று மத்திய அரசு மீது குற்றம் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி மூணு வரை ஒன்பதரை ஆண்டு காலத்திலே தமிழகத்திலே இருந்து வரியாக ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் நிதி இங்கிருந்து மத்திய அரசு பெறப்பட்டிருக்கிறது. ஆனால் மத்திய அரசு தமிழகத்திற்கு திருப்பி தந்தது ஆறு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடிகள் திருப்பி கொடுத்திருக்கிறார்கள். சுமார் நாற்பது லட்சத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு லட்சம் வரை கோடி வரை மத்திய அரசு நிதி கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆறு ஆறு கோடியே எண்பது லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழு லட்சம் கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஏழு லட்சம் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் மத்திய அரசுடைய சாதனைகள் தான். பொதுவாக மத்திய அரசு சொல்லுகிறார்கள், பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக களம் காணுகிறோம் என்று இந்தி கூட்டணி அறிவித்தார்கள். இந்தி கூட்டணி எங்கே இருக்கிறது? ஐந்து மாநில தேர்தலிலே அது காணாமல் போய்விட்டது. அதற்கு தலைமை தாங்கிய நிதிஷ்குமார் அவர்கள் பாரதிய ஜனதாவோடு இணைந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அதே போல இப்போது பருக் அப்துல்லா தனியாக போட்டியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல மம்தா அவர்களும் தனியாக போட்டியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்தி கூட்டணி காணாமல் போயிருக்கிறது. ஆகவே பிரதமர் வேட்பாளரை இதுவரை இந்தி கூட்டணி அறிவித்திருக்கிறார்களா? இப்பவும் இல்லை, இனிமேலும் அவங்களால் அறிவிக்க முடியாது. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே ஒரு கூட்டணி அமைய இருக்கிறது என்று சொல்கிறார். அவர்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யார்? பிரதமர் இந்த எதிர்காலத்துடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே தமிழகத்திலே அல்ல, இந்தியாவிற்கு நடக்கின்ற தேர்தல். அந்த இந்தியாவிலே நடக்கின்ற தேர்தலிலே பாரத பிரதமர் அவருடைய ஆட்சி, இந்தியாவுக்கு யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான். இதற்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை, பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க முடியவில்லை. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க முடியவில்லை, அவர்களால் அறிவிக்கவும் முடியாது. இரண்டு பேரும் யாரை அறிவிக்க முடியும் என்று சொன்னால் திரு இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை தான் அறிவிக்க முடியுமே தவிர அவர்களால் அதை அறிவிக்க முடியாது. ஆகவே இந்தியாவின் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர். அறுபத்தைந்து ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சிக்கு மாற்றாக ஒன்பதரை ஆண்டு காலத்திலே இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் உலகத்திலே இருந்து இராணுவ தளவாடங்களை ஒரு எந்திர துப்பாக்கி வேண்டும் என்று சொன்னால் கூட ஜெர்மனியிலே இருந்து பிரான்சில் இருந்து வாங்க வேண்டும். ஆனால் அறுபத்தஞ்சு நாடுகளுக்கு இந்தியா இராணுவ தளவாடங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. பிரம்மோஸ் ஏவுகணைகள் இந்தியாவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. டி டுவெண்ட்டி மாநாடு எப்படி நடந்தது? உலகத்தில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் இந்திய பிரதமரிடம் எவ்வளவு மரியாதை காட்டினார்கள், இந்தியாவிற்கு எவ்வளவு பெருமை கிடைத்தது. அதே போல பொருளாதாரத்திலே பதிமூணாவதாக இருந்த இந்திய நாடு இன்று ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. இன்னும் ஒரு பத்தாம் ஐந்தாண்டு காலத்திலே அது மூன்றாவது இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை அவர்கள் திட்டமிட்டு அறிவித்திருக்கிறார்கள். பாரத பிரதமர் தொலைநோக்கு கண்ணோட்டத்தோடு மோடிஜி அவர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் கிராமங்களிலே கழிப்பிடம் இல்லாமல் வயல்காட்டிலே மறைந்து மறைந்து ஒளிந்து கழிப்பிடம் போக வேண்டிய நிலைமை இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இந்தியா முழுவதும் பல லட்சக்கணக்கான கழிப்பறைகளுக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள். குடிசையில் இல்லாத வீடு இருக்கக்கூடாது என்பதற்காக வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று முப்பது கிலோ அரிசி கொடுக்கிறார்களே, அதிலே நான்கிலே மூன்று பகுதி பணம் மத்திய அரசுடைய பணம். ஆம்புலன்ஸ் போகிறது, அது யாருடைய பணம்? இந்திய நம்முடைய மத்திய அரசுடைய பணம். பல திட்டங்கள் இவர் அறி அறிவித்திருக்கிறார்களே, பல திட்டங்கள், அந்த திட்டங்கள் மத்திய அரசுடைய தொண்ணூறு சதவீத திட்டங்கள் பெயர் மாற்றி இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவை மக்கள் மனதிலேயும் உலக அளவிலேயும் உலக தலைவராக இன்று விளங்கி இந்திய நாட்டிற்கு பெருமை தேடித்தக்க வகையிலே பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக தேர்தலுக்கு வருகிறார்கள். மிகப்பெரிய ஒரு ஒரு உதாரணம், எவ்வளவு ராஜதந்திரி என்பதை சொல்கிறேன். ராமர் கோயில் என்பது ஐநூறு ஆண்டு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வெளிநாட்டு படையெடுப்பால் அது அழிக்கப்பட்டது. ஆனால் அதை உச்சநீதிமன்றத்திற்கு சென்று பல நீதிபதிகளை அமர வைத்து சுமூகமாக தீர்ப்பு வேண்டும் என்பதற்காக அதை அழகாக செய்து மசூதி கட்டுவதற்கு தனியாக இடமும் ராமர் கோயில் கட்டுவதற்கு ராம ஜென்ம பூமிக்கு தனியாக இடமும் கொடுத்திருக்கிறார்கள். அதை அழகாக கொண்டு வந்து கட்டி கொடுத்து இந்திய மக்களுக்கு அதை இன்றைய தினம் தந்திருக்கிறார்கள், நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு ராஜதந்திரமாக செய்திருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமிய மசூதிக்கும் நிதி ஒதுக்குவதற்கு நிதி பங்கை அளிப்பதற்கும் பாரத பிரதமர் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதுபோன்று ஒரு நல்ல நிர்வாகியை, நல்ல ஆட்சியை, பொருளாதாரமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியை நம்முடைய அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி முன்பெல்லாம் என்ன சொல்வார்கள்? உலக நாடுகளிலே சண்டை வந்தால், பிரச்சனை வந்தால் அமெரிக்கா தலையிட்டு தடுத்து நிறுத்த முடியும், அல்லது ரஷ்யா முன்னின்று நிறுத்த முடியும். ஆனால் அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி என்ன சொல்லுகிறார்? உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் மோடிஜி நினைத்தால்தான் அது நிறுத்த முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல நம்முடைய காசா போரிலே கூட அது முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் கூட அது மோடிஜி நினைத்தால்தான் முடியும் என்று சொல்கிறார். அப்படி உலக அளவிலே எல்லா தலைவரோடும் அன்பு பாராட்டி அவர்களுக்கு தேவையான இது செய்து கொடுத்து ஒரு நட்புமிக்க நாடாக, உலகத்திற்கு வழிகாட்டுகின்ற நாடாக இந்தியாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏன் இப்போ சென்ற வாரம் நம்முடைய ஐக்கிய அரபு கண்ட்ரிக்கு போனார்கள். இதுவரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கேரளா மக்கள் அங்கு வசிக்கிறார்கள், துபாயிலேயும் அபுதாபிலேயும், அதே போல குஜராத்தில் வேலை செய்ய இந்தியாவிலே இருக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் கோயிலை கூட கட்ட முடியாது, கட்ட விடவில்லை. ஆனால் பாரத பிரதமர் முடிவெடுத்து அந்த நாட்டினுடைய மன்னர்களோடு பேசி ஒரு இந்து கோயில்கள் வழிபடுவதற்கு வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே அந்த அபுதாபி அரசு கொடுத்தது. அழகாக மிகப்பெரிய இந்து கோயிலை கட்டி கொடுத்து அதை திறப்பு விழா செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். அதை விட இங்கே இருக்கின்ற ஒரு சில சிறுபான்மை மக்கள் வைத்து நாடகம் ஆடுகின்றவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து யுஏஇ நாடுகள், ஏழு நாடுகள் இருக்கிற அந்த யுஏஇ நாடுகளிலே ஐந்து நாடுகள் உயரிய விருதான அந்த நாட்டினுடைய உயரிய விருது, இந்த நாட்டினுடைய உயரிய விருது பாரத ரத்னா, அது போன்ற ஒரு உயரிய விருதுகள் ஐந்து நாடுகள் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி இஸ்லாமிய நாடுகள் கொடுத்திருக்கிறார்கள் மிகப்பெரிய கௌரவத்தை. அப்படி இஸ்லாமியர்களை அரவணைத்து செல்லக்கூடிய யூபியிலே முப்பது சதவீதம் பேர் இஸ்லாமியர் இருக்கிறார்கள். அதிலே கட்டமைப்பிலேயும் சரி, உள்ளாட்சி தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் பாரதிய ஜனதா மிகப்பெரிய அளவில் வெற்றி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே தான் பிரிவினைகளை தூண்டி அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாரத பிரதமருக்கு எதிரான தலைவர்கள் இந்தியாவிலே இல்லை. பாரத பிரதமருக்கு போட்டி போடுவதற்கு யாரும் இந்தியாவிலே இல்லை. ஒப்பற்ற ஒரே தலைவர் மோடி அவர்கள்தான். முன்னூற்றி எண்பது இடங்களிலே தாமரை மீண்டும் வெற்றி பெறும். தமிழகத்திலே பதினைந்திலிருந்து இருபது இடங்கள் தாமரை இந்த தமிழ்நாட்டில் மலர்ந்து தீரும். இளைஞர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள், படித்தவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள், மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றம் பெற வேண்டும் என்று. மாற்றம் என்பது பல ஐம்பது ஐம்பது ஆண்டு காலமாக பார்க்கிறோம். திமுக மீது வெறுப்பு வந்தால் அதிமுக போடுகிறார்கள், அதிமுக மீது வெறுப்பு வந்தால் திமுகவுக்கு போடுகிறார்கள். ஆனால் அந்த பயணம் இது முடிந்துவிட்டது. இனி மாற்றாக பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கமாக வரும். மிகப்பெரிய இடத்திலே நாடாளுமன்ற தேர்தல், குறிப்பாக எங்களுடைய வேலூர் நாடாளுமன்றம் புதிய நீதி கட்சி போட்டியிட இருக்கின்றது, தாமரை சின்னத்திலே போட்டியிட இருக்கின்றது. அந்த தொகுதியை வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும், பாரத பிரதமரும் அதை சமர்ப்பிப்போம். நன்றி, வணக்கம்.